ஆத்மா நோக்கம் சாமி, அன்பே சிவ மனமே குரு. இந்த பதிவு எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நம்ம வந்து சிவசூத்ரால வந்து நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து பதில் கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ தொடர்ந்து புதுசாக பார்க்குறவங்க மறக்காம இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பாருங்க. ஏன்னா நீங்களால எவ்வளோக்கு எவ்வளோ எளிமை செய்து கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து எளிமையா வந்து புரியுற மாதிரி வந்து சொல்றோம். ஏன்னா பொதுவாகவே ஒரு கருத்து இருக்கு, இந்த ஆன்மீகம் என்றாலே ஒரு புரியாத பாஷையில பேசுவாங்க, இல்ல புரியாத மாதிரி பேசுவாங்க, நம்மளுக்கு வந்து தலை சுத்தும் புரியாதுன்னு பொதுவாகவே ஒரு கருத்து இருக்கு. ஸோ அதை எளிமைப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ சிம்பிளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சிவசூத்ரால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆன்மீக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த தியான பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை இல்லை வெளிநாட்டில் இருக்கேன், வெளி ஊர்ல இருக்கேன், நான் எப்படி கற்றுக்கிறது அந்த மாதிரி கேட்டீங்கன்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து அதுக்கான வழியை சொல்கிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முதல்ல அனுப்புங்க. ஏன்னா வந்து உங்களை மாதிரி அவங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளை வந்துட்டு இங்கே வந்து அவங்க தெளிவு பெறலாம். ஏன் வந்து எல்லாரையும் வந்து நான் சொல்கிறேன், கமெண்ட்ஸில் வந்து உங்கள் கேள்விகள் ஏதாவது போடுங்க, எங்களால் முடிஞ்சிருக்கு நான் பதில் சொல்கிறோம். எதுக்கு அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா, இது எங்கள் குரு வந்து எங்களுக்கு கிட்ட வந்து நிறைய வாட்டி வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தருக்கு தெளிவு அடைந்தால்தான் அவன் அடுத்த நிலைக்கு செல்வான். அவன் தெளிவு அடையலைன்னா அடுத்த நிலைக்கு வந்து செல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேக்ஸ் இருக்கு. மேக்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஃபார்முலா போட்டு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு அந்த மேக்ஸ்ல வந்து ஒரு ஸ்டெப்ல டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு அடுத்த அந்த ஸ்டெப்பு என்ன எப்படி எழுதணும்னு மறந்து போச்சு, இல்லை சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்தேகம் தீராத வரை அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களால போவே முடியாது. கரெக்டுங்களா? நீங்க அந்த சந்தேகம் தீராம அடுத்த ஸ்டெப்புக்கு போனாலும் அந்த கணக்கு தவறாகத்தான் சென்று முடியும். அதுக்குதான் நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளுக்கு இருக்கிற சந்தேகங்களை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தெளிவுபடுத்திக்கிட்டு போனோம்னா எண்ட் ரிசல்ட் வந்து கரெக்டா இருக்கும். அதுக்காக தான் நாங்க என்ன சொல்றோம்னா, உங்களால முடிந்த வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ஸ்ல போடுங்க. போடும்பொழுது உங்களை அதை படிச்சுட்டு நாங்க வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோவாவே வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ இது பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து பயன்படும். ஸோ அவங்களுக்கும் சந்தேகம் இருக்கலாம், நீங்க கேட்டீங்க அவங்க கேட்கல, அவ்வளவுதான் வித்தியாசமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாங்க வந்து இந்த சந்தேகங்களை வந்து கிளியர் பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போடலாம். இப்போ வந்து ஒரு நண்பர் வந்து ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நான் அதை அப்படியே படிக்கிறேன், நீங்க வந்து கேளுங்க. இதை அன்பரசன் என்ற நண்பர் வந்து கேட்டிருக்காரு, இப்போ உண்மையிலேயே சித்தர்கள் இருக்கிறார்களா? இப்ப நிறைய பேர் சித்தர்கள் என்று சொல்கிறார்களே, அது உண்மைதானா? அதே மாதிரி வந்து என்ன கேட்டிருக்கேன்னா, ரோட்டில் இருப்பவர்களை சித்தர்கள் என்று கூறுகிறார்கள், அது எப்படி சாத்தியம்? அவர்கள் எந்த தியான பயிற்சிகளும் செய்யவில்லை, அப்போ அவங்களை எப்படி நம்ம சித்தர்கள்னு போய் கும்பிடுறது என்று கேட்டிருக்காரு. இது சாத்தியமா என்று கேட்கிறாரு. எவ்வளவு அழகான கேள்வி பாருங்க. இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம் தான் இல்லையா? இதுல சில பேர் நம்ம கேட்கிறோம், நம்ம சில பேர் வந்து இந்த கேள்வியெல்லாம் வெளில கேட்கறது இல்லை, அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கும். முதல்ல வந்து சித்தர்கள்னா யாருன்ற தெளிவுக்கு நம்ம வரணும். சி பெரும்பாலும் வந்து ஆஹ் நம்ம வந்து கோயில்களிலோ இப்போ வந்து சித்தர்கள் என்று சொல்லிக்கிட்டு சுத்துறவங்க வந்து ரொம்ப நிறைய பேர் ஆயிட்டாங்க. இதே வந்து நம்ம திருவண்ணாமலை போனோம்னா கூட இந்த கிரிவல பாதையில நிறைய பேர் இருக்காங்க. அதுல சிலர் வந்து அவங்களுக்கு அவங்களே வந்து சித்தர்கள் சொல்லிக்கிட்டோ சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டமும் போய்கிட்டு இருக்கு, கரெக்டுங்களா? சோ ஃபர்ஸ்ட் வந்து சித்தர்கள் யாரு, ஏன் அவங்கள நம்ம சித்தர்கள்னு சொல்றோம், ஸோ சித்தர்களா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் என்ன, இல்லை நம்ம வந்து ஏதாவது கேட்கும் பொழுது அவங்க எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்றது நம்ம முதல்ல தெரியும். சித்தன் என்றாலே வந்து சித்தம் தெளிந்தவன். சித்தம் தெளிந்தவன்னா எப்படி இருப்பான்? சித்து அடைந்தவன் இல்ல வந்துட்டு சித்தம் கலங்கியவன்னா நம்மளுக்கு யாருன்னு தெரியும், ஓகேங்களா? ஒரு நிலை புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க இல்ல இருந்தா அவங்க நிலையை விட்டு மாறிப்பட்டுட்டாங்கன்னா சித்தம் கலங்கியவன் என்று சொல்லி சொல்றோம். அதே வந்து சித்தம் தெளிந்தவன்னா வந்து எப்படி இருப்பாங்க, சித்தன்னா எப்படி இருப்பாங்க, கரெக்டுங்களா? சோ அதை வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப நம்ம நார்மலா இருக்கோம், இந்த ஆன்மான்ற விழிப்புன்ற ஒரு விஷயம் வந்துட்டு அந்த சித்தம் தெளிந்துச்சுன்னா, இப்ப நான் வந்து மணிகண்டன் என்று என்னால சொல்ல முடியுமா? இந்த பிண்டம் கொடுக்கப்பட்டது பஞ்சபூதத்தினால், அதுக்குள்ள ஆன்மா வந்து தங்கிடுச்சு. இப்ப ஆன்மா விழிப்படைஞ்சிடுச்சு. அப்ப இந்த பஞ்சபூதத்தோடைய செயல்பாடுகள் ஒண்ணுமே இருக்காது, கரெக்டுங்களா? ஜடம் மாதிரி இருக்கும், கரெக்டா? அப்போ சித்தம் தெளிந்தவனுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எந்த விஷயத்து மேலேயும் பற்று இருக்காது. இதை நாங்க நிறைய வீடியோல இதுக்கு முன்னாடியே சொல்லி இருக்கோம். சோ சித்தம் தெளிந்தவனோ இல்ல சித்தரோ சித்தரா இருக்கிறவங்களோ முதல்ல வந்து இந்த உலக விஷயத்துல பற்று இருக்காது. ரெண்டாவது, இந்த உலக விஷயம் மேல பெருசா நாட்டமும் அவங்களுக்கு இருக்காது. அவங்க நிலை வந்து இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டதாவே இருக்காது, ஏதோ ஒரு நிலையில அப்படியே அமைதியா இருக்கும். அதே மாதிரி பொதுவா மக்கள் நடமாடும் இடங்களில் இருக்க மாட்டார்கள். இப்போ ஒரு தியான பயிற்சி மூலியமா நீங்க இருக்கீங்கன்னா, நீங்க பக்தி பண்றீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு நிறைய கும்பிடுறது, இங்க போறது அங்க போறது எல்லாம் பண்ணுவீங்க. இதே இந்த தியானம் பயிற்சி மூலியமா உள்ள போறீங்கன்னா நீங்க வந்து கோவிலுக்கு வெளியில போய் சுத்த மாட்டீங்க, புறத்துல போய் சுத்த மாட்டீங்க, நீங்க அகத்துல வந்து சுத்த தேட ஆரம்பிச்சு. நீங்க அகத்துல தேடும் பொழுது நீங்க வந்து வெளி உலகத்து நடக்கிறத பத்தி யோசிப்பீங்களா? யோசிக்கவே மாட்டீங்க. அப்போ நீங்க வெளி உலகத்துல நடக்கிறது யோசிக்காம உள்முகமா போயிட்டு நீங்க வந்து அந்த இறைநிலையை, அந்த சித்து நிலையை அடையும் பொழுது உங்களுக்கு இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்கள் தெரியுமா? இல்ல யாராவது உங்க காலில் வந்து காசு போடுறது தெரியுமா? பூ போடுறது தெரியுமா? உங்களுக்கு ஆரத்தி காமிக்கிறது எதுவுமே இருக்காது. முதல்ல நீங்க மனிதர்களிடம் இருந்து தொடர்பு இல்லாமல் விலகி ஒரு மறைவான இடத்தில் இருக்க ஆரம்பிச்சு, வீட்டுக்குள்ளேயவோ ஒரு அறைக்குள்ளேயவோ இல்லைன்னா காடுகளிலோ மனிதர்கள் வாசம் அதிகமா இல்லாத இடங்களிலோ. ஏன்னா நம்ம மனிதர்கள் வந்து இப்ப எப்படி ஆயிட்டாங்கன்னா, அந்த சித்தர்கள் மாதிரி யாராவது ஒருத்தரை பார்த்துட்டாங்கன்னா அவங்க போய் மாலை போடுறது, ஆரத்தி காமிக்கிறது, தீபார்த்தனை காமிக்கிறது, அவங்க பின்னாடி ஒரு நாலு பேர் வந்து அப்படியே பின்னாடியே போய் வந்து ஃபாலோ பண்றது அவங்கள. அதனால அவங்கள அப்படி பண்றதுனால எதுவாவது மாறுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா மாறவே மாறாது. இப்ப திருவண்ணாமலையில கூட நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒருத்தர் போறாங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு அஞ்சு பேரு பத்து பேர் அப்படியே அவங்க பின்னாடியே நடப்பாங்க கிரிவலத்துல. அந்த மாதிரி நடக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது மாறுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா மாறாது. அவங்க அந்த சித்து நிலையில இருக்காங்க, அந்த உயர்ந்த நிலையில இருக்காங்கன்னா முதல்ல நீங்க யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, உலகமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அந்த இறைநிலையில இருக்காங்க. அப்படி இருக்கிறச்சே நீங்க பின்னாடியே வாக்கிங் போறதோ இல்ல அவங்க சுத்தி உக்காந்துட்டு இருக்கிறதோ இருந்தாலும் நீங்களும் கம்முன்னு உட்காந்துட்டு அவங்க மூஞ்ச பார்த்துட்டு தான் இருப்பீங்க. தவிர்த்து அவங்க கண்டிப்பா திரும்பி உங்க மூஞ்சி வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிறச்சே அப்போ நம்ம அந்த சித்தர்கள் என்றவங்களை வந்துட்டு நம்ம வந்து அணுகணும், இல்ல அவங்களோட பழகணும் அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா அதுக்கு முறைகள் இருக்கு. அந்த முறைகள்ல நீங்க பற்றி போகும்போது சித்தர்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாங்க. நீங்க அவங்களோட பழகுறது இருக்கு, பேசலாம், எல்லாமே இருக்கு. அவங்களும் உங்களோட வந்துட்டு கம்யூனிகேஷன் வந்து பண்ணுவாங்க. அதாவது ஜீவ சமாதிகள் சித்தர்கள் வந்து அந்த மாதிரி கம்யூனிகேஷன் வந்து பண்ணி பண்ணி இருக்காங்க, பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சித்தர்கள்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் இந்த டாபிக் எப்படி கம்யூனிகேட் பண்றதுன்ற டாபிக் உள்ள போனோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டாபிக் வந்து கண்டினியூஸா நான் பேச வேண்டியது இருக்கும். ஸோ அதனால அதுக்குள்ள நான் டீப்பா போகல. ஆனா கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரு முறை இருக்கு. இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க, அதையும் நான் வந்துட்டு ஒரு வீடியோவா எடுத்து எப்படி கம்யூனிகேட் பண்றதுன்னு போடுறேன்.
ஆனா இப்போ இந்த சப்ஜெக்ட் இப்போ நம்ம இவர் கேட்ட கேள்விக்கான பதில பாத்தீங்கன்னா, சித்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களை அணுக ஒரு வழிமுறையும் இருக்கு. அந்த வழிமுறையை பின்பற்றினால் அவர்களை அணுகலாம். இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அவங்க. ஒண்ணு. ரெண்டாவது, காவி உடைகள் போட்டுக்கொண்டாலோ இல்ல ஜராமுடி வைத்தாலோ இல்ல ருத்ராட்சங்கள் போட்டாலோ இல்லைன்னா வந்து நம்மளுடைய சித்தம் கலங்கிய நிலையில் இருப்பவர்களையோ பார்த்து நம்ம சித்தர்கள் என்று முடிவு பண்ண நம்மளால நம்ம வந்து அவங்க பின்னாடி சுத்துறோம்னா அது நம்மளுடைய அறியாமைதான் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ சித்தம் கலங்கியவர்களோ இல்ல வந்து சரியா ஆடை சரியா போட்டுக்காம வீட்டு வாசல் இல்லாம தெருவுல கம்முன்னு உட்காந்துக்கிட்டு சித்தம் கலங்கிய நிலையில என்னமோ பேசிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்கன்னா நீங்க அவங்களை சித்தர்கள் என்று எடுத்துக்கிறீங்கன்னா அது உங்களுடைய அறியாமையா கூட இருக்கலாம். நான் வந்து இது எதை வந்து இனிப்புன்னு சொல்லுவேன்? நான் இனிப்பை சுவைத்ததுனால் அது எனக்கு இனிப்புன்னு தெரியும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மைசூர் பாக்கு இருக்குன்னா மைசூர் பாக்கு ஒரு இனிப்பு பண்டம்னு சொல்லலாம். எப்படி அது எனக்கு இனிப்பு பண்டம் சொன்னா தெரியும்? நான் அதை இதற்கு முன்னாடி சுவைத்திருக்கலாம். நான் பிறந்ததுல இருந்து அந்த இனிப்பு அந்த மைசூர் பாக்குன்ற ஒரு விஷயத்தை நான் சுவைக்கவே இல்லைன்னா, கரெக்டுங்களா? இல்ல என்னுடைய முன்னோர்கள் அந்த வழியை வந்து ஓகே இது இனிப்புப்பா இப்படி இருக்கும்பா என்று சொன்னதை நான் கேட்டது இல்லைன்னா எனக்கு அந்த வந்து இனிப்பு பண்டம்னு எப்படி தெரியும்? சத்தியமா தெரியாது. அதேதான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சித்தர்களை அணுகவோ இறைநிலை அணுகவோ ஒரு வழிமுறை தியானத்துல வச்சிருக்காங்க. அந்த வழிமுறையில போனீங்கன்னா உங்களால அணுக முடியுமே தவிர்த்து நான் அதை சுவைத்ததே இல்லை, வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி பின்னாடி அலைவது தவறா இல்லையா? சோ அந்த இதுல யோசிச்சு பாருங்க. முதல்ல நீங்க சித்தர்களை அணுகணும்னாலோ இல்ல சித்தர்கள் உங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னாலோ அதுக்குன்னு வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றும் பொழுது நம்மளுக்கு அதெல்லாம் சித்தியாகும், அவர்களுடன் தொடர்பு கொள்ளலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த வழிமுறையே எனக்கு தெரியாது, நான் அதுல போவே மாட்டேன். இன்னைக்கு நேற்று வரைக்கும் நான் அசைவம் சாப்பிட்டேன், காலையில இருந்து ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு நல்ல ஆடைகளை போட்டு நேரா திருவண்ணாமலை கிரிவலத்துல போய் எதுனா ஒரு சித்திரம் இருந்தாங்க அவங்க பின்னாடி போனேன். அருள் கொடுத்துருவாங்களா? எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அவங்க எத்தனையோ வருடங்களா அந்த தவ நிலையில இருந்து அந்த நிலையில இருந்து அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்துல இருப்பாங்க. நம்ம பண்ற அக்கிரமத்தெல்லாம் பண்ணிட்டு காலங்காத்தால இது ஃப்ரெஷ்ஷா தலைக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா துணி போட்டு அவங்க முன்னாடி போய் உக்காந்தோம்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? யோசிச்சு பார்ப்போம். யோசிங்க, ஓகேங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க. இந்த கேள்விக்கான பதிலை நான் கொடுத்துருக்கேன்னு நம்புறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம வந்துட்டு எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க, இல்லை கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்க கமெண்ட்ஸை பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பா ரிப்ளை பண்றோம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.